Eighth Tamil இயல் ஒன்றில் இருக்க சொற்பூங்கா பார்க்குறோம். சொல் அப்படின்னா நெல்லுன்னு பொருள் இருக்குது. சொல்லுங்கிறத வந்து நம்ம சொன்றி சோறுன்னு குறிக்கலாம். எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே அப்படின்னு தொல்காப்பியர் சொல்கிறாரு. எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே தொல்காப்பியர். மொழிங்கிறதுக்கு சொல்லுங்கிற ஒரு பொருள் இருக்குது. மொழியை வந்து நம்ம ஓரெழுத்து மொழி, ஈரெழுத்து மொழி, இரண்டுக்கும் மேற்பட்ட எழுத்துக்கள் உடைய மொழி அப்படின்னு மூன்று வகைகளாக பிரிக்கலாம். ஓரெழுத்து மொழி, ஈரெழுத்து மொழி, இரண்டுக்கும் மேற்பட்ட எழுத்துக்கள் உடைய மொழி அப்படின்னு சொல்லி மூன்று வகைகளாக பிரிக்கிறோம். தொல்காப்பியர் என்ன சொல்கிறாருன்னா, குற்றெழுத்து ஐந்தும் மொழி நிறைவு இலவே. குற்றெழுத்துனா குறில் எழுத்தை குறிக்கிறாங்க. குறில் எழுத்துக்கள் அஞ்சும் வந்து பொ பொருள் கொடுக்காது. நெட்டெழுத்துக்கள் ஏழே ஓர் எழுத்து ஒரு மொழி. நெட்டெழுத்துக்கள் வந்து ஒரு எழுத்தாக இருந்தாலும் அதற்கு பொருள் உண்டு அப்படின்னு சொல்கிறாரு. நெட்டெழுத்து அப்படின்னா உயிர் எழுத்தில் வர அந்த ஏழு நெட்டெழுத்து மட்டுமா அப்படின்னு நினைப்போம். அப்படி கிடையாது. அந்த உயிரெழுத்தில் வர ஏழும் அப்புறம் இந்த உயிர்மையில் வர நூற்றி இருபத்தி ஆறு எழுத்தும் ரெண்டு எல்லா எல்லா நெட்டெழுத்துக்களுமே ஓர் எழுத்து ஒரு மொழி அப்படின்னு சொல்கிறார். இதை நன்னூலார் வந்து நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழி இருக்கிறதா சொல்லுவார். இதை வந்து நம்ம ஈஸியாக எப்படி ஞாபகம் வச்சுக்கலான்னா, உம தபன கசவ யா நொது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். உம தபன கசவ யா நொது. அதாவது இதில் வந்து இப்போ இந்த உமல பார்த்தீங்கன்னா ஆறு எழுத்து வரும், தபனால அஞ்சு எழுத்துக்கள் வரும், கசவல நாலு எழுத்துக்கள் வரும், யால ஒன்றே ஒன்று, நோ து வந்து குறில் எழுத்து மட்டும் வரும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்க ஈஸியாக இருக்கும். உம தபன கசவ யா நொது. இப்போ இதில் பாருங்கள், ஃபஸ்ட்டு உமாக்கு மட்டும் ஆறு எழுத்துக்கள் சொன்னேன்ல, நெட்டு அதில் நெட்டு எழுத்தை மட்டும் எழுதிக்கிறோம், அவ்வை விட்டுறோம். அவ்வை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கல. அவ்வு இல்லாமல் மீதி இருக்கிற நெட்டு எழுத்து, உயிர் எழுத்தில் மீதி இருக்கிற நெட்டு எழுத்து எல்லாமே எழுதிக்கிறோம். அ ஆ இ உ ஏ ஐ ஓ அப்படின்னு இந்த ஆறு எழுத்துக்களை எழுதி இதை அடிப்படையாக வச்சே நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்க முடியும். இப்போ உமாக்கு மட்டும் பாருங்கள், உ போட்டாச்சா, நெட்டு எழுத்து எழுதியாச்சா. மா வரிசையில் மா வரிசையில் இதனுடைய மா வரிசை எழுதுங்க. மா மீ மு மே my மோ. இப்போ இது ரெண்டும் முடிஞ்சுது. இதில் ஆறு எழுத்துக்கள் முடிஞ்சிருச்சு. அடுத்தது தபனை, தபனை எடுத்துக்கோங்க. அதில் அஞ்சு எழுத்துக்கள் மட்டும் வரும். அதில் அஞ்சு எழுத்து வரும். அப்போ இதில் எதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலான்னா, லாஸ்ட் எழுத்தை விட்டுறணும். தபனாக்கு தா வரிசைக்கு லாஸ்ட் எழுத்தை விட்டுறணும். பா வரிசைக்கு ரெண்டாவது எழுத்தை விட்டுருங்க. நா வரிசைக்கு மூணாவது எழுத்தை விட்டுருங்க. லாஸ்ட்டு ரெண்டு மூணு, தபனானா லாஸ்ட்டு ரெண்டு மூணுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பாருங்கள், தா தி து தே தை, லாஸ்ட் எழுத்து விட்டுறணுமா, விட்டுருங்க. அடுத்தது பாக்கு எந்த வரிசை விட்டுறணும், ரெண்டு. பா பூ பே பை போ.
அடுத்தது நாக்கு மூணாவது எழுத்தை விட்டுறணும். நா நீ விட்டுட்டுமா, மூணாவது எழுத்தை விட்டுட்டு நே நை நோ. இப்போ நம்ம உமா முடிச்சிட்டு உமா முடிச்சிட்டோம், தபனா முடிச்சிட்டோம். இப்போ கசவை கசவை பாருங்கள். கசவையில் எப்படின்னா ரெண்டு எழுத்துக்களை விடணும். கசவையில் காலை ரெண்டு நாலு எழுத்து விடணும். சா வந்து மூணு அஞ்சும் விடணும். மூணு அஞ்சும் விடணும். வா வந்து மூணு நாலு ஆறு, மூணு நாலு ஆறு. ஃபஸ்ட்டு ரெண்டு நாலு, அப்புறம் மூணு அஞ்சு, அப்புறம் மூணு நாலு ஆறு. அந்த மாதிரி அந்த வரிசையில் அதே மாதிரி இதை வச்சு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக உங்களால் எழுத முடியும். யாக்கு ஒன்றே ஒன்றுன்னு சொன்னோம் இல்லையா, அந்த மொதல் யா மட்டும் வரும். நோ து நொதுக்கு அது அப்படியே வரும் அப்படின்னு படிச்சிருந்தோம் இல்லையா. ஆறாவது எழுத்தை விட்டுட்டா அப்போ வீர வேற என்ன எழுதுறது அப்படின்னு பார்த்தோம்னா அந்த வவ் இருக்கு இல்லையா, வவ் எழுதிக்கணும் நம்ம. இப்போ இதை நீங்கள் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கனாலே இதை யூஸ் பண்ணி உங்களால் இதை எழுதிட முடியும் நம்மளுக்கு. அடுத்தது இப்போ வந்து இங்கே என்ன சொல்லியிருக்காங்க நம்ம லெசன்லன்னு பார்த்தீங்கன்னா, பூவும் காவும் சேர்ந்து பூங்கான்னு ஆனதாக சொல்கிறாங்க. ஆ மா ஆமா, ஆமானா காட்டு பசு. ஈ க அப்படின்னா வழங்குதல், ஈயும் காவும் சேர்ந்து வழங்குதல் அப்படின்னு ஆச்சுன்னு சொல்கிறாங்க. ஈகை வழங்குதல் அப்படின்னு படிச்சிருப்போம் இல்லையா. ஆண் ஆண் அப்படின்னா ஆன்னு சுருக்கமாயிடுச்சான். மான் அப்படிங்கிறது மான்னு மாறிடுச்சான். கோன் கோ அப்படின்னு மாறிடுச்சு. தேன் தே, பேய் பே அப்படின்னு மாறிடுச்சுன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஏய் அப்படின்னா என்ன பொருள்படுதுன்னா கூடு, பொருந்து, சேர். அடுத்தது ஏ ஏய், ஏனா அம்பை ஏவு அப்படின்னு அர்த்தம். ஏவுதல், அம்பு விடுதல். அம்பு விடுறவங்களை ஏகலைவன். அம்பு விடுறதில் வல்லவங்களாக இருக்கிறவங்க ஏவலன். அம்பு விடுறது வந்து ஏவலன்னு சொல்லுவோம். அம்பு அம்பு விடு விடுவதை வந்து ஏகலைன்னு சொல்லுவோம். அம்பு விடுவதில் வல்லவனாக இருக்கிறவங்கள ஏகலைவன் அப்படின்னு சொல்லுவோம். எய் அப்படின்னா எய் பன்றி, எய் பன்றினா முள்ளம்பன்றி. எயினர் அப்படின்னா அம்பு எய்பவர். ம அதில் அம்பு எய்கிறவங்களை மகளிரை வந்து எய்னியர்னு சொல்லுவாங்க.